கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த வேளையிலும் கூட இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் யாவரையும் நான் காண்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களும் கூட நான் வேதத்திலிருந்து ஒரு சில காரியங்கள் நாம் தியானம் பண்ண இருக்கிறோம். இந்த நாட்களும் கூட நாம் எடுத்தவர்கள் வாசிக்கலாம். வேதத்திலிருந்து 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாக அருமை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்ததோட ஒரு பிரதான நோக்கம் என்னென்று சொன்னால், நம்முடைய பாவத்திலிருந்து அவர் விடுதலை தருகிறார், நம்முடைய சாபத்திலிருந்து அவர் விடுதலை தருகிறார், நம்முடைய வியாதியிலிருந்து இக்கட்டான பிலிஸ்தீனிய கட்டுகளிலிருந்து அவர் நமக்கு விடுதலை தருகிறார். அது மாத்திரமல்லாமல் நமக்கு நித்திய ஜீவனையும் அவர் தருகிறார். அதுவே அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். And this is what Christ himself promised to give us eternal life. முடிவில்லாத அழிவில்லாத அந்த ஜீவனை நமக்கு தருகிறார். அழிவில்லாத நித்திய நித்தியமாய் வாழக்கூடிய ஒரு பேரின்ப வாழ்க்கை நமக்கு தருகிறார். இந்த பூலோகத்தில் படுகிற எல்லா விதமான துயரத்துக்கு பதிலாக, வெட்கத்துக்குமான வருடங்களுக்கு பதிலாக, உபத்திரப்பட்ட வருடங்களுக்கு பதிலாக இந்த பூமியிலும் கர்த்தர் என்னை பொன்னாக விளங்கச் செய்கிறார். அதே போல் மறுமையிலும் கர்த்தர் நமக்கு நித்திய ஜீவனை தருகிறார். யோபு சொன்னது போல, நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்ற வார்த்தையின்படி இந்த பூமியிலும் அவர் உங்களை பொன்னாக விளங்கி செய்கிறார். மறுமையிலும் என்றென்றைக்கு அழியாத நித்திய வாழ்க்கையை உங்களுக்கு அவர் தருகிறார். ஜீவன் என்று சொல்லும் பொழுது மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். முதலாவதாக ஜீவன், பரிபூர்ண ஜீவன், நித்திய ஜீவன் அப்படிங்கிற மூன்று பிரிவாக பிரிக்கலாம். முதலாவதாக ஜீவன். இன்றைக்கி ஆஸ்பத்திரியில் ஒரு பேஷண்ட்டை சீரியஸாக கொண்டு போகிறாங்க. ஐயா எப்படியாவது பிழைக்க வச்சுருங்க அப்படின்னு சொல்லி நம்ம முதலாவது கெஞ்சுறோம். எப்படியாவது அவருக்கு உயிரை பிழைக்க வச்சுருங்க ஐயா, என்ன வேணாலும் பரவாயில்ல, நீங்கள் தான் கடவுள் மாதிரி எப்படியாவது பிழைக்க வச்சுருங்க நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி கர்த்தர் முதலாவது இந்த உலகத்தில் நம்ம வாழ்வதற்காக ஒரு ஜீவனை கொடுக்கிறார். ரெண்டாவதாக அந்த மனுஷன் நல்லபடியாக பிழைத்த உடனே அவர் நல்லா சுகப்படுத்துங்க ஐயா, இனி என்னென்ன வியாதி இருக்கோ அதெல்லாம் பார்த்து எக்ஸ்ரே எடுத்து ஸ்கேன் எடுத்து எப்படியாவது அவரை சரி பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் பரிபூர்ணமான வாழ்க்கை. நம்ம கடன்பட்டிருக்கிறோமா, பிரச்சனைகளோடு பாடுகளோடு உபத்திரங்களோடு இருக்கிறோமா, எந்த இடத்துல நம்ம பலவீனப்பட்டிருக்கிறோமோ, எந்த இடத்துல கஷ்டத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்குமோ, அந்த ஜீவன் பரிபூர்ணமாக வாழும்படியாக ஒரு நிறைந்த ஒரு ஆசீர்வாதத்தை அவர் அந்த உலகத்தில் தருகிறார். அது மாத்திரமல்லாமல் மூன்றாவதாக நித்திய ஜீவனை தருகிறார். இந்த உலகத்தை விட்டு யார் எப்பொழுது கடந்து போவோம் என்பது யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனுஷனுடைய பிறப்பும் இறப்பும் அவருடைய கையில் இல்லை. எந்த மனிதனுக்கு எந்த நேரத்தில்னாலும் மரணம் ஏற்படலாம். ஆனாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நித்திய ஜீவனை தருகிறார். சதா காலம் அவரோடு கூட வாசம் பண்ணும்படியாக அந்த பாக்கியத்தை அவர் நம்ம எல்லோருக்கும் தருகிறார். அதுதான் இந்த உலகத்துக்கு அவர் வந்ததோட ஒரு பிரதான நோக்கமாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட அப்போ ஏற்பட்ட ஒரு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
முதலாவதாக ஜீவனை தருகிறார், ரெண்டாவது பரிபூர்ண ஜீவனை தருகிறார், மூன்றாவதாக நித்திய ஜீவனை தருகிறார். யோவான் 10:10 வசனத்தை பார்க்கும் பொழுது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறு ஒன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு முதலாவது அவர் ஜீவனை தருகிறார். ஏன் நான் உயிரோடு தானே இருக்கிறேன், எனக்கு எதுக்கு ஜீவனை தருகிறான் என்று நீங்கள் கேட்கலாம். நம்முடைய பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்கிறது. தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். பாவத்தின் நிமித்தமாக நம்முடைய ஆத்மா செத்து போய் இருக்கிறது. நம்ம சரீரத்தில் இந்த உலகத்தில் இருந்தும் கூட நாம் இல்லாதவர்களைப் போல நாம் ஒரு நடைபணமாக அலைந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட பாவத்தினால் மரித்திருக்கிற நம்மளையும் கூட அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் நம்மளை மீட்டு நித்திய ஜீவனை தந்து பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் நித்திய ஜீவனை கோருகிறார். ரோமர் 7ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாததை செய்கிறேன். நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாததை செய்கிறபடினால் நான் இல்லை, எனக்குள்ள இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று பார்க்கிறோம். எல்லா மனிதருக்குள்ளாக ஏதோ ஒரு பாவம் உள்ளதுக்குள்ளாக காணப்படுகிறது. அப்போ ஏற்பட்ட அந்த பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று எசேக்கியேல் 18:4 வசனத்தில் நாம் பார்க்கலாம். பிரியமானவர்களே, இன்று நம்மளும் கூட பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி நாம் அப்பேற்பட்ட ஆத்மாவிலே ஒரு மரணத்தை அனுபவித்திருக்கலாம். இன்று அவர் ஜீவன் உண்டாயிருக்கும், அந்த ஜீவன் பரிபூரணப்படும் வருகிறார். அதே போல் நம்ம எந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் மரணம் வந்தாலும் கூட நமக்கு நித்திய ஜீவனை, அழிவில்லாத அந்த நித்திய ஜீவனையும் கூட அவர் நமக்கு தருகிறார். இன்று அநேக மதத்தவர்களை பார்த்து நாம் கேட்கும் பொழுது ஒரு நாத்திகர் இப்படியாக சொல்கிறார்கள், கடவுளே இல்லை என்று சொல்கிறேன், மரித்த பிறகு ஒரு வாழ்க்கையா போயா அப்படி என்று சொல்கிறார்கள். அதே போல் ஒவ்வொரு மதத்தவர்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்வார்கள். நானும் கூட புற மதத்தில் இருக்கும்போது 7 பிறவி உண்டு, இந்த பிறவியில் நம்ம கஷ்டப்படுகிறோம், நிச்சயமாக அடுத்த பிறவியில் நல்லா இருப்போம் அப்படின்ட்டு பல விதமான திங்கிங் எனக்குள்ளே இருந்தது. 7 பிறவி, ஒவ்வொரு பிறவிலும் ஒவ்வொரு விதமான உருவத்தை கர்த்தர் கொடுக்கிறார், கடவுள் கொடுக்கிறார். அதுக்கு பிறகு நம்ம முத்தி அடைகிறோம் என்று நினைத்தேன். ஆனால் நம்முடைய கிறிஸ்துவுக்குள் வரும் பொழுது மரணம் ஒரு முடிவு அல்ல, அது இளைப்பாறுகிற இடம் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது என்று வெளிப்படுத்துதல் 14:13 சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, மரணம் ஒரு முடிவு அல்ல, அது இளைப்பாறுகிற இடம். இந்த இடத்தில் காணப்படுகிற எல்லா விதமான உபத்திரங்களுக்கு ஒரு முடிவு உண்டாகிறது. அதுதான் நாம் என்றென்றைக்கும் சதா காலம் இளைப்பாறுகிற ஒரு இடத்துல நாம் இருக்க போகிறோம். DL மூடி என்ற ஒரு பக்தர், கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஊழியக்காரர், அவர் கடைசியாக மரிக்கும் பொழுது சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உலகம் எனக்கு முன்னால் குறுகி சுருங்கி மறைந்து போகிறது, நித்திய மகிமையாக காட்சியளிக்கிறது. இந்த நாள் எனக்கு முடிசூட்டப்படுகிறது நாள், என் ஆவி கர்த்தரில் களி கூறுகிறது, நான் நித்தியத்துக்குள் கடந்து செல்கிறேன் என்ற சந்தோஷத்தோடு கூட அவர் கடந்து செல்வதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எனவே கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த மரணத்தை குறித்து பயப்படுகிறவர்கள் அல்ல.
எங்கு மரித்தாலும் கூட நாம் நித்திய நித்தியமாய் ஆண்டவரோடு கூட வாழ்க்கை செய்யும்படியாக அந்த பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறோம். அங்கு அழுகை இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை, பசி தாகம் இல்லை, வருத்தம் இல்லை, பொறாமை, போட்டி, பதவி ஆசை, பண ஆசை போன்ற எதுவுமே இல்லாதபடி அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யத்தை தான் நாம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். இடுக்கமான வாசல் வழியாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிங்கள் என்று வேதம் சொல்கிறது. எனவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்த நாளில் அதை எனக்கு தந்தருள்வார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருள்வார் என்று பவுல் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் ஓடுகிற எல்லாவிதமான உபத்திரமான ஓட்டங்களுக்கு பதிலாக ஒரு நாள் ஜீவ கிரீடத்தை பெறும்படியாக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். விசுவாசத்தை மாத்திரம் நான் காத்துக்கொள்ளும் பொழுது கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார். அவர் எனக்காகவே ஜீவனை கொடுத்தார், உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்று நாம் விசுவாசத்தோடு கூட இருக்கும் பொழுது அவர் நமக்கு நித்திய ஜீவன் அவர் தருகிறார். அது மாத்திரமல்ல, அந்த நீதியின் கிரீடத்தை நமக்கு தருகிறார். நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்த நாளில் வரும் பொழுது அதை எனக்கு தந்தருள்வார் என்று பவுல் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அவர் ஜீவ கிரீடத்தை தர வல்லவராக இருக்கிறார். மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. பாவத்தில் மரித்த நம்மை உயிர்ப்பிக்க தம்முடைய ரத்தம் முழுவதையும் சிலுவையில் ஊற்றி குடித்தார். ஆம் பிரியமானவர்களே, அந்த ஜீவன் வெளிப்பட்டது. தம்முடைய ரத்தம் முழுவதையும் சிலுவையில் ஊற்றி நமக்காக அவர் கொடுத்தார். அந்த ஜீவன் அதனாலே வெளிப்பட்டது. யோவான் 1:14 இப்படியாக சொல்கிறது. யோவான் 1:4 இப்படியாக சொல்கிறது. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். மார்க்கு, எனவே முதலாவதாக அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள் ஒரு ஜீவன் இருந்தது, அது மனிதருக்கு ஒளியாக இருக்கிறது. இருளான நம்மளை விடுவிக்கும்படியாக அந்த ஒளி நமக்குள்ளாய் பிரகாசிக்கிறது. நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று கர்த்தர் சொல்கிறார். இருளில் இருந்த நம்மளையும் கூட, பாவத்தில் அகப்பட்ட நம்மளையும் கூட, பாவத்தினால் மரித்து போய் ஆத்துமாவிலே மரித்து போயிருக்கிற நம்மளையும் கூட அவர் உயிர்ப்பித்து அவருடைய பிள்ளைகளாக நம்மளை கழுவி பரிசுத்த ஜாதியாக நிலைநிறுத்துகிறார். நித்திய நித்தியமான அந்த ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாக அவர் நமக்கு உதவி செய்கிறார். மார்க் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் 27ஆம் வசனம் வரைக்கும் ஒருத்தர் வந்து ஆண்டவரிடத்தில் கேட்கிறாரு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லி அந்த 10 கற்பனைகளை அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் என் சின்ன வயசுலேருந்தே நான் கடைப்பிடிச்சிருக்கேன் ஆண்டவரே, இன்னும் என்னிடத்தில் என்ன குறை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, உனக்கு உண்டானவைகளை எல்லாத்தையும் விற்று நீ தரித்திற்கு கொடு, அப்பொழுது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வாய். எல்லாத்தையும் விற்று தரித்திற்கு கொடு, உன் சிலுவை எடுத்துக்கொண்டு நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இதை கேட்ட உடனே அவர் மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாக இருந்தபடினால எல்லாத்தையும் விட்டு விட்டு நம்மளை பின்பற்றி வர சொல்கிறாரா, எல்லாத்தையும் விற்று தரித்திர கொடுக்க சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் துக்க முகத்தோடு கூட அந்த இடத்த விட்டு கடந்து செல்வதை பார்க்கலாம். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலும் கூட அநேகர் நாம் நித்திய ஜீவனுக்காக பிரயாசப்படுவது கிடையாது. இந்த உலகத்திலே நம்ம நிரந்தரமாக இருக்கிறோம் என்று சொல்லி அநேக பணத்துக்காக நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். பொருளுக்காக பணத்தாசைக்காக பிடித்தவர்களாக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. எனவே பிரியமானவர்களே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கும்னு கர்த்தர் சொல்கிறார். நமக்கு வேண்டிய ஐஸ்வர்யம், பதவி எல்லாத்தையும் அவர் தருவார். பெருமை எல்லாத்தையும் அவர் நமக்கு தருவார். நாம் கேளாத மகிமை எல்லாத்தையும் அவர் நமக்கு தருவார். ஆனால் அவரை நம்ம தேடும் பொழுது எல்லாத்தையும் அவர் நமக்கு தருகிறார். இந்த இடத்துல பாருங்க, ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷன் துக்க முகத்தோடு கூட கடந்து செல்வதை பார்க்கலாம். எனவே இந்த நாட்களும் கூட ஐஸ்வர்யவான்களை பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது மிக மிக கடினம். ஒட்டகமானது ஊசின் காதில் நுழைவதை காட்டிலும் ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது மிக கடினம் என்பதை இந்த இடத்தில் அவர் சொல்கிறார். அப்படியானால் யார் தான் ஆண்டவரே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் என்று சொல்லும் பொழுது, மனுஷனால் இது கூடாதவைகள் தான், தேவனால் எல்லாம் கூடும் என்று அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஏன் இதை சொல்கிறார்? நாம் ஐஸ்வர்யத்தின் மீது நம்முடைய எல்லா விதமான நோக்கத்தையும் வைத்துக் கொண்டிருக்கிறோமா? ஐஸ்வர்யம் தான் நம்முடைய வாழ்க்கையை நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? ஐஸ்வர்யத்தை நம்புகிறோம், அதனாலே விழுவான் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் நமக்கு தருவார். ஆனாலும் கூட ஜீவனுக்கு போகிற வழி எது என்பதை நாம் சிந்தித்து அதன்படி நடக்க வேண்டும். இன்னைக்கு ஐஸ்வர்யம் உள்ள ஒரு மனிதனையும் கர்த்தர் படைத்திருக்கிறார். அதே போல தரித்திரனான ஒருவனையும் கர்த்தர் படைத்திருக்கிறார். லூக்கா 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் முதல் 31ஆம் வசனம் வரை நாம் பார்க்கும் பொழுது, ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனிதனும் இருந்தான். அதே சமயத்தில் அதே வீட்டில் தரித்திரனான பருக்க கற்கள் நிறையப்பட்ட ஒரு மனிதனும் அந்த இடத்துல இருக்கிறான். இவன் ஒவ்வொரு நாள் பாருங்க, ஐஸ்வர்யவான் சுகபோகமே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அதே தரித்திரனோ அவன் வீட்டில் மேஜிலிருந்து விழுகிற துணிக்கையினாலே தன் பசியை ஆற்ற மனதாக இருந்தான். நாய்களை வந்து அவன் பருக்களை நக்கிட்டான். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு மனிதனாக இருந்திருக்கிறார். ஆனால் ஒரு நாள் பாருங்க, அந்த லாசருங்கிற தரித்திரன் ஒரு நாள் மரித்து போகிறான். அதே சமயத்தில் ஐஸ்வர்யவானும் ஒரு நாள் மரித்து போகிறார். ரெண்டு பேரும் கடைசியில் மரித்து போய் இந்த லாசரு பாருங்க, பருக்க கற்களோடு கூட உலகத்தில் கஷ்டப்பட்ட அந்த லாசரு ஆபிரகாம் மடியில் போய் இருக்கிறார். அதே நேரத்தில் ஐஸ்வர்யவானும் மரித்து அவன் பாதாளத்தில் போய் கிடக்கிறான். அந்த நேரத்தில் அவன் அந்த ஐஸ்வர்யன் அந்த பரலோகத்தை பார்த்து சொல்கிறான். ஆபிரகாம் மடியில் இருக்கிற அந்த லாசரை பார்த்து ஆபிரகாமிடம் சொல்கிறார், அதோ அந்த லாசரு கையிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீராவது நினைத்து எனக்கு கொடுங்கள், என்னால் தாகம் தாங்க முடியவில்லை, என்னால் வேதனை தாங்க முடியவில்லை, இந்த அக்னியில் கடந்து நான் வேதனைப்படுகிறேன் என்று அவன் கத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல அவர் சொல்கிறார், இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு யாராலையும் முடியாதபடி ஒரு பிளவு உண்டாகியிருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வேலும் கூட பாருங்கள், அவன் பருக்க கற்கால் நிறைந்தவன் தான். இந்த உலகத்தில் இருக்கும்போது மிகுந்த உபத்திரத்தோடு கூட வேதனையோடு கூட நடந்து வந்தவன் தான். ஆனாலும் கூட பாருங்கள், மரித்த பிறகு பாருங்கள், நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு ஆபிரகாம் மடியிலே சந்தோஷமாக அவன் இருப்பதை நாம் காண்கிறோம். அதே ஐஸ்வர்யவானையும் கர்த்தர் படைத்திருந்தார். ஆனால் அவனுடைய முடிவோ நரகத்தில் போகிறதை நாம் காண்கிறோம். ஏன்? காரணம் என்ன? அவன் ஒவ்வொரு நாளும் மேஜிலிருந்து விழுகிற துணிக்கையினாலே தன் பசியாற்ற மனதாக இருந்தானாம். ஒரு நாளாவது கூப்பிட்டு நீ நல்லா சாப்பிடுப்பான்னு சொல்லி அவன் தனக்கு இருக்கிற வசதியில் கொஞ்சமாவது கொடுத்து அவனையும் கூட தன் நிலைமைக்கு கொஞ்சமாவது கொண்டு வந்திருக்கலாம். பசியாவது ஒவ்வொரு நாளும் ஆற்றிருக்கலாம். ஆனால் அதை செய்யவில்லை. எனவேதான் வேதம் சொல்கிறது, ஐஸ்வர்யவான்களை பரலோகராஜ்யத்தில் பிரவேசிப்பது மிக மிக கடினம் என்று வேதம் சொல்கிறது. நாம் தரித்திரருக்கு உதவுங்கள், ஏழைகளுக்கு இரங்குங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று கர்த்தர் சொல்கிறார். வலது பக்கம் நிற்கிறவரை பார்த்து ஆண்டவர் சொல்வாராம், பரலோகராஜ்யத்தில் வரும் பொழுது, என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்கள், நான் பசியாக இருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், நான் காவலில் இருந்து என்னை பார்க்க வந்தீர்கள், நான் வியாதியாக இருந்தேன் என்னை விசாரித்தீர்கள் என்று சொல்வார்களாம். எப்பொழுது ஆண்டவரை உம்மை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லும் பொழுது, மிகவும் சிறியவர்களாகிய ஒருவனுக்கு இதை என்ன செய்யலோ அதை எனக்கே செய்தீர்கள் சொன்னார்களாம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட இப்படியாக கர்த்தர் ஒருவனுக்கு நல்ல சுக செல்வத்தை கொடுத்திருக்காருன்னு சொன்னால் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அதற்காகவே கர்த்தர் நம்மை படைத்திருக்கிறார். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு அதுவும் ஒரு வழி.
லூக்கா 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் முதல் 28ஆம் வசனம் வரைக்கும் பார்க்கும்பொழுது, நியாயஸ்திரி ஒருத்தர் ஆண்டவரத்தில் வந்து, ஆண்டவரே, அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே, அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். உன் தேவனாய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு சிந்தையோடும் முழு பலத்தோடும் கூட நீ அன்பு கூறுவாயாக என்று கர்த்தர் சொல்கிறது பார்க்கலாம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் நீ அன்பு கூறுவாய் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டிடத்தில் முதலாவதாக அதிகமாக அன்பு செலுத்த வேண்டும். அதற்கு பிறகு நம்முடைய உயிரை போல் நம்ம மற்றவர்களை நேசிக்கும் பொழுது நமக்கு நித்திய ஜீவனை கர்த்தர் தருகிறார். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 27 முதல் 29 வரைக்கும் பார்க்கும் பொழுது ஊழியக்காரர்களுக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஒரு விஷயம் பேதுரு சொல்கிறார் ஆண்டவரை பார்த்து 27 வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது, இதோ எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றி போனோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் வேண்டாம். அதுக்கு இயேசு, மறுஜன்ம காலத்தில் மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தை வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை நியாயந்திருக்கிறவர்களாய் 12 சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பிரியமானவர்களே, அதே போல் அடுத்ததாக ஆண்டவர் சொல்கிறார், என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரியாவது தாயாவது தகப்பனையாவது விட்டுவிட்டவன் எவ்வளோ இந்த உலகத்திலேயே 100 மடங்கு அதை பெற்றுக்கொள்வான். அந்த அன்பு பாசத்தை எல்லாத்தையும் 100 மடங்கு பெற்றுக்கொள்வான். மறுமையிலும் அவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான் என்று கர்த்தர் சொல்கிறார். பாருங்கள், சீசர்கள் அருமையான ஒரு கேள்வியை கேட்டார்கள். அதுவும் பேதுரு அழகாக கேள்வியை கேட்கிறார். நான் எல்லாத்தையும் விட்டு விட்டு வந்து ஆண்டவரே எனக்கு என்ன தருவீர் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதே போல் இம்மையிலும் உனக்கு எல்லாத்தையும் எதெல்லாம் இழந்தாயோ அதை எல்லாற்றையும், வீட்டை இழந்தியா, நீ எந்தெந்த சொந்த பந்தங்களை என் நிமித்தமாக விட்டுவிட்டு வந்திருக்கிறாய், அதை எல்லாத்தையும் நூறத்தனா உனக்கு தருவேன், மறுமையிலும் உனக்கு நித்திய ஜீவனை தருவேன். அது மாத்திரமல்ல, நியாயம் தீர்க்கிறவர்களே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி 12 கோத்திரத்துக்கு அவர் அதிகாரத்தை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்று ஊழியம் செய்வதனால என்ன கிடைக்கிறது என்று நீங்களும் கூட கலங்கி போயிருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட நான் பிஃபார்ம் எம்ஃபார்ம் முடித்து பிடிகேஜ் முடித்து எத்தனையோ வேலைகள் வந்தது. இன்றைக்கி வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சம்பளத்துக்கு வாங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதே போல் காலேஜிலும் கூட நிறைய காலேஜில் 25,000 சம்பளம் தரம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டு விட்டு நான் கர்த்தருடைய ஊழியத்திற்காக முதலாவது நான் கீழ்ப்படியவில்லை. ஆனால் கூட ஆண்டவர் எவ்வளோ அழைத்தும் கூட கீழ்ப்படியவில்லை. அதுக்கு பிறகு அநேக நாட்களுக்கு பிறகு தான் நான் கீழ்ப்படிந்தேன். அப்பொழுது கீழ்ப்படிந்து வந்தபோது எனக்கு நிந்தைகள் நெருக்கங்கள் தான் அதிகமாச்சு. எங்கள் வீட்டிலேயே அநேகர் என்னை கேவலமாக பேசினார்கள். இவ்வளோ படிச்சுட்டு முட்டாத்தனமாக இப்படி ஊழியம் ஊழியம் என்று அலைகிறாயே, உனக்கு ஆண்டவர் அப்படி என்னத்தை செய்ய போகிறார், எனக்கு ஒரு 10,000 ரூபா இன்றைக்கி எனக்கு தர முடியுமா உன்னையால் அப்படின்னு சொல்லி கேட்பார். எங்கள் பையில பார்ப்பேன், அன்றைக்கி பார்த்து பணமே இருக்காது. எனக்கு அன்னன்னைக்கு ஆண்டவர் நல்லா சாப்பாடு தந்திருக்கிறார், நல்ல உடையை தந்திருக்கிறார், நல்ல சுகத்தை தந்திருக்கிறார், இதை விட வேறு என்ன ஆசீர்வாதம் எனக்கு வேணும் என்று சொல்லி கேட்பேன். ஒரு 10,000 ரூபா கூட தர முடியல, நீ எல்லாம் என்னடா ஊழியம் செய்வ அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து எவ்வளோ இழிவாக பேசக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆனாலும் கூட அதற்கு மத்தியிலும் கூட கர்த்தர் நிறைவான ஒரு சந்தோஷத்தை எனக்கு தந்தார். இம்மைக்காக மாத்திரம் நம்ம உயிர் வாழவில்லை, மறுமைக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக, நாம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஊழியக்காரர்களுக்கென்று தனியான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த மகிமையை பெற்றுக்கொள்ளும்படியாக நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் தெளிவாக ஓடும் பொழுது கர்த்தர் நமக்கு அநேக ஆசீர்வாதத்தை தருவார். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்படுகிறது பவுல் சொன்னது போல ஆண்டவருக்காக எல்லாத்தையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறார் பவுல். அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எல்லாத்தையும் விட்டு விட்டு நம்ம ஆண்டவருக்காக ஓடும்பொழுது நமக்கும் பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இதை எப்படி பெற்றுக்கொள்வது? இப்பேற்பட்ட அந்த நித்திய ஜீவனை எப்படி பெற்றுக்கொள்வது? அந்த 12 கோத்திரத்தை நியாயந்திருக்க அந்த சீஷர்களுக்கு கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதே போல் நம்ம இப்படிப்பட்ட அந்த நித்திய ஜீவனை எப்படி பெற்றுக்கொள்வது? யோவான் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை பார்க்கும்பொழுது, முதலாவதாக ஒன்றாக மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று பார்க்கிறோம். இந்த நித்திய ஜீவனை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது? முதலாவதாக ஒன்றாக மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நம்ம ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார்? எதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு கொடுத்தார்? அவரை நம்ம நோக்கி பார்க்கும்பொழுது என்னென்ன காரியங்கள் நடக்கிறது என்று நம்ம அவரை குறித்து அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாத்தையும் நஷ்டம் குப்பையுமாக எண்ணி நம்ம அனுதினம் வேதத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அவரை குறித்து இன்னும் அறிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்கு பாருங்கள் நித்திய ஜீவன் நமக்கு தருகிறாராம். பிதா யார்? இயேசு கிறிஸ்து யார்? பிதா என்னை தனியே இருக்க விடவில்லை, நானும் பிதா ஒன்றாக இருக்கிறோம் என்று அவர் சொல்கிறார். நமக்காக அவர் ஜீவனை கொடுத்தார், நமக்காக அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், எல்லாத்தையும் அவர் சுமந்தாரே. அந்த ஆண்டவரை குறித்து நம்ம அதிகமாக அறிய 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 நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். ரெண்டாவதாக, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல். நீங்கள் பாருங்கள், யார் யார் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோமோ அவர்கள் கெட்டு போகாதபடி நித்திய பாதையிலே அவர் நடத்துவார், பரிசுத்தமான பாதையிலே நடத்துவார். கடைசியில் மறுமையில நித்திய ஜீவனை நமக்கு தருவாராம். அதற்காக தான் அவருடைய ஜீவனையே நமக்கு கொடுத்தார். எனவே இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த இயேசு கிறிஸ்துவை யார் யார் விசுவாசிக்கிறீர்களோ உங்களுக்கும் அந்த நித்திய ஜீவனை அவர் தர வல்லவராயிருக்கிறார். மூன்றாவதாக யோவான் 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே அப்படின்னு பார்க்கிறோம். வேத வசனத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறதாம். ஏனென்றால் யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து வந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது நாம் பார்க்கிறோம். வார்த்தை தான் ஜீவன், வார்த்தை தான் வல்லமை. நானே வழியும் நானே சத்தியம் நானே ஜீவனுமாக இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதானிடத்தில் வர முடியாது என்று கர்த்தர் சொல்கிறார். எனவே வேத வசனத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதனாலேயும் கூட நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். நான்காவதாக, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார் என்று ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்கிறது. நாம் சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்ய வேண்டுமா? மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நித்திய ஜீவனை அவர் கொடுக்கிறார். சோர்ந்து போகாமல் நற்கிரிகளை செய்ய வேண்டுமா? நற்கிரிகளை செய்வதில் சோர்ந்து போகக்கூடாது. நான் எல்லாருக்கும் என்னோட வருமானத்தில் எவ்வளோ கொடுத்து உதவி செய்கிறேன், எத்தனை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கலையா, இனிமேல் யாருக்கு செய்து என்ன பிரயோஜனம் என்று நாம் நற்கிரிகளை செய்வதற்கு சோர்ந்து போகவே கூடாது. கர்த்தர் நிச்சயமாக அதற்குரிய பலனை நமக்கு கொடுப்பார்.
நாம் மனம் வந்து நாம் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு நிச்சயமாக அற்புதம் செய்வார். மற்றவருடைய பிரச்சனை நம்முடைய பிரச்சனையாக நினைத்து அவர்களுக்காக நம்ம ஓடி ஓடி நம்ம உதவி செய்யும் பொழுது கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த நாட்களும் கூட தாமஸ் ஆல்வா எடிசன் பாருங்க, மின்சார விளக்கு இன்னைக்கு எல்லா இடங்களும் எரிறதுக்கு காரணமாக இருந்தவர் அவர் தான். அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த மின்சார விளக்கு கண்டுபிடிக்கிறதுக்காக 1000 முறை அவர் ட்ரை பண்ணார். 1000 முறையும் தோல்வி. ஆனாலும் கூட தன் வாழ்க்கையில் சோர்ந்து போகாதபடி 1001வது முறை அவர் செய்யும் பொழுது பெரிய வெற்றியை கண்டார். இன்றைக்கி நம்ம எல்லா இடங்களிலும் பல்பு இருக்கிறது என்றால் அது காரணமே அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் தான். நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்மளே ஒரு பெரிய திட்டத்துக்காக கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். சின்ன சின்ன காரியங்களாம் விழுந்து போகிறோமா, சோர்ந்து போகிறோமா, எனக்கு இனிமேல் ஆண்டவரே வேண்டாம், நித்திய ஜீவனே வேண்டாம் என்று நாம் உதறி தள்ளுகிறோமா, கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உங்களை பெரிய காரியத்துக்காக அவர் தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதபடி நற்கிரியைகளை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நித்திய ஜீவனை தருவார். ஐந்தாவதாக ரோமர் 6:22 வசனம் இப்படியாக சொல்கிறது, இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதனால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, நீங்கள் இப்பொழுது பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளாகி மாட்டீர்கள். இது வரைக்கும் சினிமா சினிமா, ஏதோ பீடி இல்லாமல் என்னால் இருக்க முடியல, சிகரெட் இல்லாமல் இருக்க முடியல, புகையில பழக்கம் இல்லாமல் என்னால் இருக்க முடியல, தண்ணி இல்லாமல் என்னால் இருக்க முடியலன்னு சொல்லி இது வரைக்கும் நீங்கள் பாவ பழக்கத்திலிருந்து அடிமையாக இருந்து இன்னைக்கு நீங்கள் தேவனுக்குள்ள அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு தேவனுக்கு அடிமைகளாக மாறிவிட்டீர்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? பரிசுத்தமாகுதல். முடிவு என்ன கிடைக்கிறது? நித்திய ஜீவனை கர்த்தர் தருகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அவருடைய ரத்தத்தினாலே நீங்கள் கழுவப்படுகிறனாலே பரிசுத்தத்தை உங்களுக்கு தருகிறார். முடிவு நித்திய ஜீவன், அழிவில்லாத அந்த ராஜ்யத்தை நமக்கு கர்த்தர் தருகிறார். ஆம் பிரியமானவர்களே, முதலாவதாக ஒன்றாக மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று நாம் பார்க்கிறோம். ரெண்டாவதாக, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக, வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள், அதனாலே உங்களுக்கு நித்திய ஜீவன் ஒன்று நாம் பார்க்கிறோம். நான்காவதாக, சோர்ந்து போகாமல் நற்கிரைகளை செய்கிறவர்களுக்கு மகிமையும் கனத்தையும் அழியாயும் தேடுதலுக்கு நித்திய ஜீவன் ஒன்று நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக, இப்பொழுது பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கர்த்தருக்கு அடிமைகளாகி விட்டீர்கள். இது வரைக்கும் நீங்கள் பாட்டில் தூக்கிட்டு அலைஞ்சவங்களாம், பீடி சிகரெட் தூக்கிட்டு அலைஞ்சவங்களாம், இன்றைக்கி வேத புத்தகத்தை தூக்கிட்டு போகும்பொழுது உலகமே உங்களை பார்த்து வைத்தியகாரமாக தனையும், இவன் என்னடா எப்போ பார்த்தாலும் ஜெபம் ஜெபம்னு வேத வாசிப்புன்னு சொல்லி அலையிறான, இவன் என்ன கிடைக்க போகுது என்று நம்மளை பார்த்து அநேகர் கேட்பார்கள். நம்ம பாட்டிலும் கையுமா இருக்கும்பொழுது பீடி சிகரெட்டு அலையும் போது கூட யாரும் நம்மளை கேட்க மாட்டார்கள். ஆனால் இப்பொழுது உண்மையான அந்த ஜீவ வழியை தெரிந்து கொள்ளும் பொழுது தான் அநேகர் நமக்கு விரதமாக செயல்படுவார்கள். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன பலன்? என்ன? பரிசுத்தம். கிடைக்கக்கூடிய முடிவு என்ன? நித்திய ஜீவனை அவர் தருகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட அப்பேற்பட்ட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் கூட பாவமான வழியில் இருக்கலாம். என் வாழ்க்கை பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்வது போல என் ஆத்மா பாவத்தினாலே மரித்து போயிருக்கிறது, இந்த உலகத்தில் ஏதோ இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கலாம். என்று அவருடைய ரத்தத்தினாலே நீங்கள் கழுவப்படும் போது உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்யும் பொழுது பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டுவிடணும் இரக்கம் வருவான். அந்த ஆண்டவர் உங்களை கழுவி நித்திய ஜீவனை தந்து என்றென்றைக்கு சதாகாலம் அவரோடு இருக்கும்படியாக அந்த பாக்கியத்தை உங்களுக்கு அவர் தர வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.
நான் கூட பாருங்கள், ஆண்டு குறித்து அறியாத நாட்களில் இயேசு கிறிஸ்துன்னு சொன்னாலே எனக்கு கோவம் வரும். பயங்கரமாக கேவலமான வார்த்தைகளால், நிந்தையான வார்த்தைகளால் பேசுவேன். ஆனால் கூட எத்தனையோ விதமான பாவங்கள்லேருந்து கர்த்தர் எனக்கு விடுதலை தந்தார். சினிமா பார்க்காம என்னால் இருக்கவே முடியாது. அது மாதிரி கெட்ட வார்த்தைகளும் அதிகமாக பேசிகிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஜனங்கள் மத்தியில் நான் வாசம் பண்ணிக்கிற ஒரு மனிதன். எனவே எப்போ பார்த்தாலும் அப்படிப்பட்ட பாவ காரியங்களுக்கு நான் அடிமையாக இருந்தேன். ஆனால் என்னையும் கூட ஆண்டவர் ரட்சிகரமாக இயேசு கிறிஸ்து என்னை ரட்சித்து இந்த நாட்களும் கூட ஒரு ஊழியக்காரனாக கர்த்தர் மாற்றியிருக்கிறார். எனவே சதா காலமும் நாம் நிலைத்திருக்கக்கூடிய அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் எல்லோரும் வாஞ்சிப்போம். கர்த்தர் உங்களுக்கு நித்திய ஜீவனை அவர் உங்களுக்கு நிச்சயமாகவே தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். ஒரு மிசை அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் நீக்கிற அடிமைகளை விற்று கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் சவுக்கால் அடித்து ஒவ்வொருத்தரையும் அடிமையாக வைப்பாங்களாம். இவர் அந்த வழியாக போயிருக்கும்போது அவரால் தாங்க முடியல. ஒரு வாலிப பெண்மணியை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். $400 கொடுத்து அந்த பெண்மணியை வாங்கினாங்களாம். உடனே ஐயோ அந்த பெண்ணு பயங்கரமாக அழுதுகிட்டே இருந்தாங்களாம். ஐயோ வீட்டுக்கு போய் அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலையே, அடிமை தொழில் வேலை என்னென்ன வேலை கொடுக்க போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயந்து போய் அந்த அம்மா வீட்டுக்கு வந்தாங்களாம் அந்த பொண். ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே அந்த ஐயா சொன்னாராம், ஆபிரகாம் லிங்கன் சொன்னாராம், நான் உன்னை விடுதலை ஆக்கிறேம்மா, நீ அங்கே நிற்கிறத என்னால் பார்க்க முடியல, உன்னை நான் விடுதலை செய்கிறேன், நீ எங்கேனாலும் போய் சுதந்திரமாக நீ சந்தோஷமாக வாழ் என்று சொன்னார்களாம். அதுக்கப்புறம் அந்த அம்மா ரொம்ப ஆச்சரியப்பட்டு $400 கொடுத்து வாங்கி என்னை அப்படியே விடுறீங்களையா, வேறு எதுவும் நான் வேலை செய்ய வேண்டாமான்னு சொல்லி கேட்டாங்களாம். ஒன்றுமே இல்லை, உன்னை நான் பாவத்திலேருந்து அடிமையிலேருந்து நான் உன்னை விடுதலாக்கி விட்டேன், இனிமேல் நீ சுதந்திரமாக வாழுன்னு சொன்னார்களாம். அதே போல் பிரியமானவர்களே, இன்று நம்மளும் கூட பாவத்திலே கட்டப்பட்டு நரகத்துக்கு ஏதுவாக நம்முடைய ஆத்மா போய் கொண்டிருக்கலாம். இன்று நம்முடைய ஆண்டவர் வெளியேறப்பட்ட ரத்தத்தினால் நம்மளை மீட்டு புது ரத்தத்தினாலே அவர் நம்மளை கழுவி புது மனிதனாக மாற்றுகிறார். கிறிஸ்துக்குள் வந்தால் ஒரு மனிதன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாமே புதிதான. நீங்கள் பரலோக ராஜ்யத்திலும் கூட ஏழை பணக்காரன் என்பது இல்லை, படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்பது இல்லை, எல்லோரும் ஒரே போல இருப்போம். அதே போல தான் இந்த உலகத்திலே அவர் நம்மளை கழுவி புது சிருஷ்டியாக நம்மளை மாற்றுகிறார். நாம் எல்லோரும் அப்பேற்பட்ட அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் எல்லோரும் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள இயேசப்பா, அருமையான நாட்களும் கூட கேட்ட சத்திய வாக்கிற்காக நன்றியோடு துதிக்கிற ஆண்டவரே. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் பார்த்தோம் ஐயா. அதே போல் அந்த நாட்களும் இந்த தொலைக்காட்சி மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் கூட தகப்பனே நித்திய ஜீவனை கொடுப்பீராக. மரணத்துக்கு பிறகு எங்களுடைய ஆத்மா என்ன போகிறது, என்ன செய்ய போகிறது என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நீ நித்திய ஜீவனை கொடுக்க போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவர், அது இளைப்பாறுதல் இடம், ஆபிரகாம் மடியில் இளைப்பாறுதல் இடம் என்று நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. அப்பேற்பட்ட அந்த நித்திய ராஜ்யத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக தகப்பனே எங்களுக்கு பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக எங்கள் ஒவ்வொரு நீர் மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வாழ்க்கையிலும் கூட எந்த ஒரு பாவ பிரச்சனைகள் அடிமையாக இருந்தாலும் கூட, இந்த நாட்களும் கூட ஆத்மா செத்து போயிருந்தாலும் கூட ஒரு புதிய ஜீவனை கொடுப்பீராக. நான் ஜீவன் உண்டாயிருக்கும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படும் வந்தேன்னு சொன்ன தேவன் உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஜீவனை கொடுத்து பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. இந்த பூமியில் இருக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் என்னென்ன உண்டோ எல்லாவற்றையும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து மறுமையில் நித்திய ஜீவனை கொடுப்பீராக. அதே போல் உங்களுடைய ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லாவற்றையும் விட்டு விட்டு எத்தனையோ நிந்தைகள், நெருக்கங்கள், அவமானங்கள் மத்தியிலும் கூட உங்களுடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை மகிமையாக எடுத்து பயன்படுத்தும்படியாகும். அவர்களுக்கு நீ சிறப்பான இடத்தை நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பதாகவும் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. எல்லா துதிகனும் மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.